வணக்கம். சிவகங்கை மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது மு. உஷாதா. தொண்டியிலிருந்து திருப்பத்தூர் வழியாக மதுரைக்கு ரயில்வே புதிய இருப்பு பாதை அமைக்க திருப்பத்தூர் வர்த்தகர் சங்க பொன்விழா கூட்டத்தில் வலியுறுத்தல். காரைக்குடி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் AITUC மாவட்ட குழு கூட்டம் நடைபெற்றது. நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள சாத்தப்பா அரசு மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்களின் முன்னேற்ற நடவடிக்கை குறித்த ஆசிரியர்கள் பெற்றோர்கள் கலந்துரையாடல் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மானாமதுரையில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க 10வது கிளை மாநாடு நடைபெற்றது. சிங்கம்புணரியில் தமிழ்நாடு முத்தரையர் சங்கம் மற்றும் சிவகங்கை மாவட்ட முத்தரையர் கல்வி வளர்ச்சி குழு சார்பாக 12ஆம் ஆண்டு 2025-2026 கல்வி ஆண்டிற்கான முத்தரையர் கல்வி பரிசளிப்பு விழா கலைஞர் அரங்கத்தில் நடைபெற்றது. திருப்பத்தூர் அருகே பூங்குன்ற நாடு எஸ் வேலங்குடியில் 79வது சுதந்திர தினம் மற்றும் ஸ்ரீ பிடாரியம்மன் ஆடி பொங்கல் விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. தொகுப்புகளை காலை 8 மணி செய்திகளில் அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைப்பில் இணைந்திருங்கள். timesofthirupputhur சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளவும்.